வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். super singer season ten junior இல் சேலத்திலிருந்து renuga அவங்க ரொம்பவும் சூப்பராக பாடிட்டுருக்காங்க. பலரோட ஃபேவரட் கண்டஸ்டண்ட்டாகவுமே இந்த சூப்பர் சிங்கரில் renuga அவங்க இருக்கிறாங்க. சிறுமி renuga அவங்க ஒரு மாற்றுத்திறனாளி. இவங்க சிகிச்சைக்காக nepoleon அவங்களோட மருத்துவமனையான மயோபதி மருத்துவமனைக்கு தான் திருநெல்வேலிக்கு போயிருக்காங்க. அப்போது renuga அவங்களையும் nepoleon அவர்கள் மீட் பண்ணி பேசியிருக்காரு. இவங்களோட நிலையை பார்த்து மருத்துவ சிகிச்சை உதவிகளுமே nepoleon அவர்கள் செஞ்சிருக்காரு. இதுக்கு renuga அவங்க சூப்பர் சிங்கர் மேடையிலேயே nepoleon அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த renuga அவங்களோட பதிவை பார்த்த nepoleon அவர்கள் இப்போ ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாரு. உன்னோட இந்த மிகப்பெரிய வெற்றியை பார்த்து எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. மேலும் நீ பல வெற்றிகள் பெறணும், அதுதான் என்னோட மிகப்பெரிய ஆசைன்னு சொல்லி உன்னால் இதுவும் முடியும் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு nepoleon அவர்கள். இதை பார்த்த பலருமே நெகிழ்ந்து போயிருக்காங்க. renuga அவங்க இந்த சூப்பர் சிங்கர் season ten ஐ வெற்றி பெற tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.